திருமயத்தில் ஸ்டேட் பேங்க் முன்பு புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இராமசுப்புராம் தலைமையில் ஸ்டேட் பேங்க் முன்பு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் துவங்கி வைத்து பேசினார். நிகழ்ச்சியில் மாநில சிறுபான்மை பிரிவு நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், வட்டார தலைவர்கள், மாவட்ட மகளிரணி தலைவர், வட்டார மகளிர் அணி தலைவர், காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பெரியவர்களே, தாய்மார்கள், ஏதோ வாடிக்கையாக ஒரு அரசியல் கட்சிக்காரங்க பேங்குக்கு வெளியே வந்து கோஷம் போடுறாங்கன்னு தயவுசெய்து யாரும் நினைச்சிடாதீங்க. இது நம்மளை ஒரு ஒருத்தரையும் பாதிக்கக்கூடிய விஷயம். அதுக்காக தான் நான் நேரடியாக நானே வந்திருக்கேன். ஏதோ வாடிக்கையா அரசியல் கட்சி வந்து மைக்கை பிடிச்சிட்டு போறாங்க, நம்ம எதுக்கு இதை கேட்கணும் அப்படின்னு அசால்ட்டா இருக்காதீங்க. நம்மளுடைய ஜனநாயகத்திற்கே வந்திருக்கும் பெரிய ஆபத்தை உங்களிடம் எடுத்து கூறுவதற்காகத்தான் நானே நேரடியாக வந்திருக்கேன். இந்தியாவில எலக்டோரல் பாண்ட், அதாவது தேர்தல் பத்திரம் என்ற ஒரு முறையில பெரிய நிறுவனங்கள் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்கலாம் என்ற ஒரு திட்டத்தை மத்தியிலே ஆளும் இந்த ஹிந்தி இந்துத்துவா பாஜக அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தின் மூலமாக பெரிய நிறுவனம், பெரிய பெரிய முதலாளி, இந்த மாதிரி கற்பக ஜுவல்லரி மாதிரி சின்ன கம்பெனி கிடையாது, இங்க இருக்கிற ராகா டீ ஸ்டால் மாதிரி சின்ன கம்பெனி கிடையாது, ஏஞ்சல் பார்மசி மாதிரி சின்ன கம்பெனி கிடையாது, பெரிய பெரிய கம்பெனி, அம்பானி அதானி மோரி போன்ற பெரிய கம்பெனிகள்லாம் நன்கொடை கொடுக்கறதுக்காக அவர்கள் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது ஸ்டேட் பாரத ஸ்டேட் வங்கி, நீங்களும் நாங்களும் அக்கௌண்ட் வச்சிருக்கிறது. எனக்கு கூட நீங்க ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிங்க, என்னுடைய சம்பளம் கூட ஸ்டேட் பேங்குக்கு தான் வருது. அதனால ஒரு வாடிக்கையாளர் என்ற முறையில கூட நான் இங்க வந்து நான் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறேன். அந்த பேங்க்ல நீங்க பத்திரம் வாங்கலாம், அந்த பெரிய நிறுவனம் பத்திரம் வாங்கலாம். பத்திரம் வாங்கிட்டு அந்த பத்திரத்தை கொண்டு போய் அரசியல் கட்சிகிட்ட கொடுக்கலாம். யாரு பத்திரம் வாங்குறாங்க, யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுக்கறாங்கன்ற கணக்கே யாருக்குமே தெரியாது. இந்த வகையில ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி, ஒரு ரூபா இல்ல ரெண்டு ரூபா இல்ல, ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடை வந்திருக்கு. இதை வந்து காங்கிரஸ் கட்சி காலங்காலமாக எதிர்த்து வந்துச்சு. இதுக்காக நாங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போட்டோம். எந்த கட்சி யாருக்கு, எந்த நிறுவனம் எந்த எந்த கட்சிக்கு வந்து நன்கொடை கொடுத்தது என்ற விவரத்தை சொல்ல வேண்டும். ஏன்னா மக்களுக்கு தெரியணும் இல்ல. அரசாங்கத்துக்கிட்டே அரசாங்கத்தில் இருக்கும் ஒரு கட்சிக்கு ஒருத்தர் நன்கொடை கொடுத்தார்கள் என்றால், பெரிய நிறுவனம் நன்கொடை கொடுத்தால் அந்த நன்கொடையின் மூலமாக அவர்களுக்கு ஏதாவது பயன் வந்திருக்கிறதா இல்லையா என்று பார்க்க வேண்டும், மக்களுக்கு தெரிய வேண்டும். அதற்காக அதை வெளிவிடுங்கள் சொன்னோம். உச்ச நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டு மார்ச் மாசம் ஏழாம் தேதி, அதாவது ஆறு ஏழு இன்னைக்கு நேற்று இன்னைக்குள்ள அந்த கணக்கை வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க.
இதுக்கு பதிலா இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்றாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று இந்த கணக்கெல்லாம் எங்களுக்கு சரி பார்க்கறதுக்கு இன்னும் நாலு மாசம் வேணும், இப்ப எங்களால கொடுக்க முடியாதுன்னு ஒரு மனுவை போட்டிருக்காங்க. இனி எதுக்கு இப்படி பண்ணிருக்காங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி இவங்க யாருகிட்ட இருந்து நிதி வாங்கி எந்த அந்த பாஜகவுக்கு யாரெல்லாம் கொடுத்திருக்காங்கன்ற உண்மை வெளியே வந்தா தேர்தலில் மக்களுக்கு அவங்களுடைய முகத்தறி கிழிஞ்சு போயிடும் என்ற அச்சத்தால அவங்க அந்த கணக்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்களும் நாங்களும் இந்த அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னா என்னென்ன டீட்டெயில் கேட்கறாங்க. உன் ஆதார் கார்டை கேட்கறான், அட்ரஸை கேட்கறாங்க, கேஒய்சின்றா வருஷம் வருஷம். ஒரு டிடி எடுக்கணும்னா எவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. ஒரு லோன் வாங்கணும்னா நம்மகிட்ட என்னென்ன பேப்பர் வாங்குறாங்க. ஆனா பெரிய முதலாளிகள் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை பாஜகவுக்கு நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பேரை வெளியிடுங்கள் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளித்த பின்னர் இவங்க ஒன்றும் பெரிய மனசு பண்ணி கொடுங்கன்னா யாரும் கேட்கல. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, இந்தியாவில் ஒரு மேஜிஸ்ட்ரேட் தீர்ப்பே நம்ம வந்து அவமதிச்சோம்னா நம்ம மேல கேஸ் போட்டு உள்ள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே அவமதிக்கின்ற இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பாஜகவோட கைகூலியாக இங்கு செயல்படும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த உண்மையை அவர்கள் வெளியிட வேண்டும். யாரிடம் இருந்து எவ்வளவு பணம் பாஜக வாங்கியது என்ற உண்மையை சொல்ல வேண்டும். யார் மீதெல்லாம் ரெய்டு நடத்தினார்களோ அவர்களெல்லாம் இந்த இந்த பாஜகவுக்கு வந்து நன்கொடை கொடுத்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க ஊழலிலேயே ஊறி இருக்கின்ற கட்சி பாஜக. பெரிய முதலாளிகளுக்காகவே செயல்படுகின்ற கட்சி பாஜக என்பதை கை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று கூறி உடனடியாக உடனடியாக அந்த கணக்குகளை அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேனேஜர் இருக்காரா? வர சொல்லுங்க அவரை.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம். வெளியீடு, வெளியீடு. தேர்தல் பத்திரம் மூலம் பாஜகவிற்கு பணம் கொடுத்தவர்கள் பட்டியலை வெளியீடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாஜகவின் ஊழலை மறைக்கும் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாஜகவின் ஊழலை மறைக்கும் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டிக்கிறோம். மறைக்காதே, மறைக்காதே. பாஜக பாஜகவிற்கு நன்கொடை வழங்கிய பட்டியலை மறைக்காதே, பட்டியலை மறைக்காதே. வெளியீடு, வெளியீடு. பாண்டு பத்திரம் மூலம் பாஜகவிற்கு.